ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஒன்றும் இல்லை, நம்ம ஆன்லைன் மூலயமா ஜஸ்ட் ஃபைவ் செகண்டில் டெய்லி நம்ம முந்நூறுரூவா சம்பாதிக்கலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா customer service all mobile all லாங்குவேஜ்லேயும் நம்ம கஸ்டமர் சர்வீஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, அஞ்சு வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்க நம்ம எஸ்பிஓ கம்பெனி தான் நமக்கு இதை ப்ரைவேட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக திருவண்ணாமலையில் தான் இந்த ஆஃபீஸ் இருக்குது. அஞ்சு வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குது. அதனால நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி இந்த கோர்ஸ் மூலிமா நீங்களும் நீங்களும் இதில் ஜாயின் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸு யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் சொந்தமாக எப்படி தொழில் ஆரம்பிக்கலாம் பற்றியும் நீங்கள் நல்லா டீட்டெயிலாக அதில் தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் சேட்டிங் நீங்கள் தமிழ்லேயும் கஸ்டமர் கேர் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்படி இந்த இதில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க வந்து ரிசப்ஷன் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். ஓகே, வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார சட்னிக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாமா? ரெண்டு மூணு தக்காளி, பழுத்த தக்காளியை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி, ரெண்டு கொத்து கருவேப்பிலையை முனையை மட்டும் லைட்டாக கீறிக்கிட்டு அஞ்சாறு கொத்து கருவேப்பிலையை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு இதை வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு முழு பூண்டை அப்படியே தோலை மட்டும் மேலாப்பில் உள்ள தோலை மட்டும் எடுத்துட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸு புளி எடுத்திருக்கேன். அதோட பச்சை மிளகா, அதாவது பச்சை மிளகா நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டு வேறு வேறு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். அதனால் அஞ்சாறு பச்சை மிளகாவை நல்லா அலசி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம தாளிப்புக்கு போகலாம். ஓகே, இப்போ வந்து நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா காஞ்சிட்டு இருக்குது. அதோடு இந்த கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்குங்க. அது லைட்டாக பொன்னிறமாக வர வரையும் வதக்கிட்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொன்னிறமாக வந்துடுச்சு. அதோட இந்த மூணு கலவையும் அப்படியே போட்டு புளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
கருவேப்பிலையை அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. முனை காம்பை மட்டும் கிள்ளிட்டேன். அதை அப்படியே காம்போடு அப்படியே நல்லா போட்டுங்க. நல்லா வாசமாக இருக்கும் சட்னி. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் மூணு வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்க, இந்த வெங்காயத்தை அதில் போட்டுக்கோங்க. வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதோட இந்த தக்காளியும் கொட்டிக்கிட்டு நல்லா வதக்கிட்டேன். வாங்க தக்காளி நல்லா கொட்டி அதில் வதக்கிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தக்காளியும் இது நல்லா வதங்கி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதோட கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஓகே மிஸ் பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டேன். ஆற விட்டுட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். இப்போ மிக்ஸி அரைச்சிட்டு வந்து தாளிக்கலாம். அதோட லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு ஒரு சிட்டிகை உப்பு, கல் உப்பு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கங்க. நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சுக்கிட்டேன். அதோட ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெயை ஊற்றிக்கிட்டு அதோட ஒரு ஸ்பூன் கரு கடுகு அதை போட்டுக்குங்க. இது நல்லா பொரிஞ்சோன்னே ரெண்டு வர மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுக்குங்க. அதோட ரெண்டு கத்து கருவேப்பிலையை உருவி வச்சுருக்கேன், அந்த கருவேப்பிலை கருவேப்பிலையை போட்டுக்குங்க. சட்னி அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா கொரகொரப்பும் இல்லாமல் நைஸும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்குங்க. அரைச்சிக்கிட்டு அதோட இந்த சட்னி அதை கொட்டிடுங்க. அதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கேன் ஜாரை, அதை அப்படியே இந்த கடாயில் ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ லைட்டாக கொதி வந்து இதோட கேஸை நல்லா ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் சட்னி வச்சு பாருங்கள். செட்டிநாடு சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye friends.